குழப்பம் என்பது இந்த மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் இருக்கு இல்லையா, ஃபசாதுக்குரிய இடமா ஆக்கிட்டாங்க. மதுரை அருமையான ஒரு இடம். இன்னும் சொல்ல போனால் 20 வருஷத்துக்கு முன்னால் நடுநிசையில் போகலாம், அந்த அளவுக்கு ஒரு அமைதியான இடம். அதாவது இந்து முஸ்லீம்கள் உண்மையிலேயே பாசத்தோடு பழகக்கூடியவங்க. உங்களுக்கு எப்படின்னு கேட்டால் 10 வருஷம் சுப்பிரமணியபுரத்தில் ரமதான் தராவிய தொழுகை நடத்தினேன். 10 வருஷம் ஒவ்வொரு ரமதானையும். அந்த அளவுக்கு பாசமான உள்ளவர்கள். அங்கே போய் தீபம் ஏற்றுறது அவங்களுடைய வழிபாடு. இவன் தீபமா ஏற்றுவதில் வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதா கலவரம் தீபமாக ஆக்குவதா? நல்ல முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருக்க போய் தான் மாஷா அல்லாஹ் நம்ம தமிழ்நாடு சிறப்பான நாடாக இருக்கு. அதாபு என்ற சாட்டையை சுழட்டி சுழட்டி அடிச்சோம். இன்ன ரப்ப கலபில் மிர்சாத், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் கொடுப்பான். இஸ்லாம் அருமையான மார்க்கம், இஸ்லாம் தட்டி கேட்க மார்க்கம், இஸ்லாம் ஃபசாதுக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் ஷர்ருக்கு தீங்குக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் இடையூறுக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் கிபரு பெருமைக்கு எதிரான மார்க்கம். பூமியில ஃபசாத் செய்வர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அந்த துசிது ஃபில் அர்தி, நீங்கள் பூமியில ஃபசாத் செய்கிறீர்களா, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் ஃபில் ஆலமீன் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத் ஃபௌசிக்கும் இபாதல்லாஹ் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். வ கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புனிதமிக்க jumma உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதமிக்க jummaவுடைய தலைப்பு சபீலு சாதாத் ஃபி முதாஃபியத்தில் ஃபசாத்.
ஃபசாத் என்ற ஒரு தலைப்பு. ஃபசாத் என்று சொன்னால் அரபியில் முஸ்லீம்களுக்கு அதிகமாக வார்த்தையில் வரக்கூடியது. ஃபசாது பிடிப்பான்னு சொல்லுவோம், இவன் பெரிய ஃபசாதுக்காரன்னு சொல்லுவோம். அது நம்மளோட பின்னி பிணைஞ்சது. ஃபசாது என்ற வார்த்தைக்கு குழப்பங்கள் என்று அர்த்தம் செய்வார்கள். குழப்பத்தை நாம் தவிர்க்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்வது மட்டுமில்லாமல் தடுக்க வேண்டும் என்றும் சொல்லி காட்டுகிறது குர்ஆனில். குழப்பங்கள் செய்யாதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். குழப்பம் என்பது இந்த மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குழப்பம் என்று சொன்னால் நீங்கள் டிக்ஷனரி எடுத்து பார்த்தால் அரபியில் மாஹுவல் ஃபசாத், ஃபசாத் என்றால் என்ன, குழப்பம் என்றால் என்ன? அல் ஃபசாது லித்து சலாஹ், உலகம் சீராக இயங்குகிறது, மக்கள்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல குழப்பம் பண்ணுறது தான் பெரிய குழப்பமாக மார்க்கம் பார்க்கிறது, இஸ்லாம் பார்க்கிறது. உங்களுக்கு உதாரணமாக சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால், இன்னைக்கு திருப்பரங்குன்றம் இருக்கு இல்லையா, ஃபசாதுக்குரிய இடமா ஆக்கிட்டாங்க. மதுரை அருமையான ஒரு இடம். இன்னும் சொல்ல போனால் 20 வருஷத்துக்கு முன்னால் நடுநிசையில் போகலாம், அந்த அளவுக்கு ஒரு அமைதியான இடம். அதாவது இந்து முஸ்லீம்கள் உண்மையிலேயே பாசத்தோடு பழகக்கூடியவங்க. உங்களுக்கு எப்படின்னு கேட்டால் 10 வருஷம் சுப்பிரமணியபுரத்தில் ரமதான் தராவிய தொழுகை நடத்தினேன். 10 வருஷம் ஒவ்வொரு ரமதானையும். அந்த அளவுக்கு பாசமான உள்ளவர்கள். அங்கே போய் தீபம் ஏற்றுறது அவங்களுடைய வழிபாடு. இவன் தீபமா ஏற்றுவதில் வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதா கலவரம் தீபமா ஆக்குவதா, இதுதான் அவங்களுடைய நோக்கம். இது பெரிய ஃபசாது. நாம் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஃபசாது திருப்பரங்குன்றம். சிக்கந்தர் பாபா ஒலியுல்லா எவ்வளோ வருஷத்துக்கு முன்னால் அடங்கியிருக்காங்க. அவருக்கு உரியதா கந்தன் என்று சொல்லப்படக்கூடிய, கந்தன் என்று சொன்னால் அவங்களை கொண்டு முருகன் சொல்லுவாங்க, கந்தா முருகா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான். முருகனுக்குள்ளதா? இதுதான் பெரிய சர்ச்சையாக நாட்டில சில கயவர்கள், சில அயோக்கியர்கள், சில அதாவது சில இஸ்லாத்தை பிடிக்காதவர்கள் நாட்டிலே குழப்பம் செய்ய வேண்டும் என்று நல்லாட்சி செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த நாட்டையே சுரண்டக்கூடியவர்கள், அதற்காக வேண்டி ஒத்துழைக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு நாம் பார்க்குறோம். இதுதான் ஃபசாதுக்குன்னு உங்களுக்கு விளக்கம் சொல்ல எனக்கு டைம் இல்லை. உதாரணத்து மூலமாக சொன்னோன்னா ஃபசாதுக்கு என்ன செஞ்சிடும், விடை கிடச்சிடும். இன்னைக்கு பார்க்குறோம் நம்ம நாட்டில் வந்து சில இந்து முன்னணிகள், பிஜேபிக்காரர்கள் ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அந்த பிரிட்டிஷ் காலத்துல நம்மெல்லாம் இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு என்னன்னே தெரியாது. அப்பவுமே பங்கு வச்சு கொடுத்துட்டானா, இது இஸ்லாமியருக்கு, இது வந்து இஸ்லாமிய அல்லாதவருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டான். இப்போ உட்காந்துக்கிட்டு ஊதுகோலை வச்சு ஊதுறாங்க. அதுக்கு சில நீதிபதிகளும் ஒப்பாரி வைக்கிறாங்க. எனவே அருமைக்குரியவர்களே, இந்த மாதிரி ஃபசாதிலிருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் துவா செய்ய வேண்டும். அதாவது ஃபசாதுக்கு விளக்கம் சொல்றாங்க. நேரான பாதையில போகக்கூடிய நேரத்தில் அதை உடைக்கிறானே அவன் தான் முஃப்சித். ஃபசாதுனா அந்த செயலுக்கு பேர், முஃப்சிதுனா செய்யக்கூடியவனுக்கு பேர் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. எதெல்லாம் ஃபசாதோ அனைத்தையுமே மார்க்கம் ஹராமாக்கி காட்டுகிறது என்பதை பார்க்கிறோம். அதாவது முஃப்சிது என்று சொல்வார்கள். யாரை பார்த்தோம்னா இஸ்லாம் ஷரியத்தில் உள்ளவங்க இமாம்கள் சொல்லி காட்டுவாங்க, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் சொல்றாங்க. முஹத்தராத், மது அடிக்கக்கூடியவங்க, மது போதை இது பண்ண கூட காலைல வெள்ளிக்கிழமை பார்க்குறோம், ஒரு நாட்டை சேர்ந்தவன், பக்கத்து நாடு தான், இஸ்லாமிய நாடு தான், காலையிலே கத்திட்டே போகிறான், ஓவன் கத்துனான். அப்புறம் ஹாரிஸில் என்னன்னு கேட்டோன்னா அவன் சாப்பிட்ருக்கான் மது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு மோசமானவங்களுக்கு ஒரு மார்க்கம் முஃப்சிதாக அவன் ஃபசாது, ஏன்னா அதுக்கடுத்து அவன் அடித்தடி வரும், இப்படியெல்லாம் சொல்லி காட்டும். அது பாதையை அடைக்கக்கூடியவர்கள், மோசடி பண்ணக்கூடியவர்கள், சிறுக்கு செய்யக்கூடியவர்கள், குஃபுர் செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைத்துமே மார்க்கம் திருடக்கூடியவர்கள், இவை அனைத்துமே மார்க்கம் ஃபசாத் என்று சொல்லி காட்டுகிறது. இஸ்லாம் மாதிரி ஒரு சிறந்த மார்க்கம் கிடையாது. இன்னல் இஸ்லாம தீனும், இந்த மார்க்கம் இருக்கிறது ஒரு அற்புதமான மார்க்கம். வஸலாஹின், அதாவது சீர்திருத்தம் செய்யக்கூடிய மார்க்கம், ஃபலாஹின் வெற்றியை தரக்கூடிய மார்க்கம், ஷரீஅத்தின் அருமையான ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய மார்க்கம், வஹைரியும் வபரக்கா பரக்கத் பொதிந்த மார்க்கம், வஜாமா என்ப உன்னாஸ் ஜனங்களுக்கு எதெல்லாம் நன்மையை செய்ய முடியுமோ அதைத்தான் இந்த மார்க்கம் பேசும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், குல்லமா அவ்கது நாரலில் ஹர்பி அத்ஃபா அல்லாஹ் ஃபசாதா, எப்போதெல்லாம் நெருப்பை யுத்தத்துக்காக வேண்டி மூட்டுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் நின்று அழைக்கிறான். அல்லாஹ்வே நேரடியாக வர மாட்டான், அல்லாஹ் காரணங்களாக்குவான். இங்கே தஃசீருடைய உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஏன் இப்படி சொல்லணும்? குல்லமா அவுக்கது, எப்பமெல்லாம் நெருப்பை மூட்டுகிறார்கள், சூரத் மாயிதல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நாரன் நெருப்பை மூட்டுகிறார்களோ, லில் ஹர்பி போருக்காக வேண்டி நெருப்பை மூட்டுகிறார்களோ, அத்ஃபா அல்லாஹ், அல்லாஹ் நின்று அணைக்கிறான். அல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்சிதீன், அல்லாஹ் ஃபசாது செய்யக்கூடியவங்களை ஒரு காலம் விரும்ப மாட்டான். இங்க கவனிங்க, அருமையா சொல்லி காட்டுறாங்க. குர்ஆன் எந்த அளவுக்கு பொக்கிஷமானது பாருங்க. இன்னைக்கு காலையில தான் பார்த்தோம், தஃசீருடைய உலமாக்கள் சொல்றாங்க, அந்த காலத்திலேயே ரசூல்லா காலத்துலையும் சரி, அந்த காலத்துலையும் சரி, அதுக்கு முன்னாலேயும் சரி, சண்டை போடணும்னு சொன்னா எல்லாரும் வாங்கன்னு சொன்னா மலையில உச்சியில நெருப்பை பற்ற வச்சிருவாங்களாம். சேம் திருப்பரங்குன்றம் இன்னைக்கு அதான் நடக்குது. 3 நாள் ஆச்சு, ஓயில்லை, நிம்மதி இல்லை. அல்லாஹ் நல்லவர்களை கொண்டு அல்லாஹ் அணைப்பான். அதான் அல்லாஹ் அணைப்பான்னு சொல்வதற்கு. ஏன்னா முஸ்லீம் ஷரீஃப் நபிகள் பெருமானார் சொல்வார்கள், இன்னல்லாஹ் லயைது அனாத தீன, இந்த மார்க்கத்தை உறுதிப்படுத்துகிறான், பிர்ரஜுலில் ஃபாஜிரி, பாவியை கொண்டு உறுதிப்படுத்துவான். இன்னைக்கு போலீஸ் தரப்பு, கலெக்டர், நம்ம தமிழ்நாடு முதல்வர் எல்லாரும் ஒரு நீதியின் பக்கம் நிற்கிறாங்க.
அநியாயத்தின் பக்கம் பிஜேபி குரூப் நிற்கிறது. அதற்காக வேண்டி நீதிமன்றம் வக்காலத்து தேடுகிறது. எப்படியாவது ரத்த ஆறை ஓட்ட வேண்டும் தமிழ்நாட்டிலே, அப்பொழுதுதான் தமிழ்நாடுடைய வளங்களை சுரண்ட முடியும். அல்லாஹ் சொல்லி காட்டுவது மாதிரி இன்று நடக்கிறது. உச்சியிலே, மலையின் உச்சியிலே நெருப்பை மூட்டுவார்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால் யுத்தத்துக்காக வேண்டி. அப்போதெல்லாம் நான் என்று அணைத்துக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் 3 நாள் என்று அணைத்துக் கொண்டே இருக்கிறான். வயஸ்அவுன ஃபில் அர்தி, இந்த வசனம் இன்னைக்கு இறக்கமா இருக்குல்ல. வயஸ்அவுன ஃபில் அர்தி, பூமியிலே, அதாவது ஃபசாதன், பூமியிலே குழப்பம் செய்வதற்காக வேண்டி அலைகிறார்கள். பிஜேபி கும்பல், இந்து முன்னணி கும்பல், RSS கும்பல், பஜரந்தங்கள் கும்பல் அலைகிறார்கள். வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன். அல்லாஹ் ஒரு காலம் இந்த பாசி முஃப்ஸிதீன்களை குழப்பம் செய்யக்கூட விரும்ப மாட்டான். நல்ல முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருக்க போய் தான் மாஷா அல்லாஹ் நம்ம தமிழ்நாடு சிறப்பான நாடாக இருக்குது. அல்லாஹ் வேற குர்ஆன்ல பேசுகிறான், உங்கள்கிட்ட சண்டைக்கு வரலையே, உங்களை நாட்டை விட்டு துரத்தலையே, நீதமாக நடக்கிறார்களே, அவங்கள்ட்ட நீங்கள் நன்மை செய்யுங்கன்னு சொல்கிறான். காஃபிர்களாக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்குங்களா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு பாடத்தை போட்டுறான் அல்லாஹ். எனவே அருமைக்குரியவர்களே, வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபசாத், அல்லாஹ் ஒரு காலமும் ஃபசாதை என்ற செயலை, குழப்பம் என்ற செயலை அல்லாஹ் ஒரு காலம் விரும்ப மாட்டான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலவுலா தஃபஉல்லாஹி இன்னாஸ பஅதுஹும் பிபாதின் லஃபஸதத்தில் அர்து என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இன்னும் சில மனிதர்கள் சில மனிதர்களை கொண்டு அல்லாஹ் தடுக்கவில்லை என்று சொன்னால், எதை? ஃபசாதை. எல்லா கோயில்களும் மஸ்ஜிதுகளும் சின்ன பின்னம் ஆயிருக்கிறான். பாபரி மஸ்ஜிதை திருடியதுக்கு பிறகு இங்க ஒரு தர்கா, உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இங்க என்ன தர்காவை பத்தி பேசுறேன், உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்ன? இது இஸ்லாமிய சொத்து என்ற அடிப்படையில் பேசுறோம். பிரிட்டிஷ்காரங்க வந்து இவ்வளோ ஆன சொத்து முஸ்லீம்களுக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் பேசுறோம். இன்று தர்கா இருக்கலாம், நாளை பள்ளியாசல், அன்னைக்கே பள்ளியாசல் வந்துருச்சு, அவங்களுக்கு எல்லாம் ஒன்று தானே, அந்த அடிப்படையில் பேசுறோம். அதையும் புரிஞ்சுக்கணும். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் சிலரை கொண்டு சிலரை தடுக்காவிட்டால் இந்த பூமியில ஃபசாது நிறைந்து எந்த ஆலயங்களும் வணங்கப்படுவதற்கு தகுதி இல்லாம ஆயிடும், சின்ன பின்னமா உடைச்சி எடுத்துருவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லதீன கஃபரு சத்து அன் சபீலில்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே வணக்கம் செய்வதை தடுக்கிறார்களோ, ஜித்னாஹும் அதாபன் ஃபௌகல் அதாப், வேதனைக்கு மேல் வேதனையை நாம் ஏற்படுத்துவோம். இங்கே இல்லை, அங்கே அல்லாஹ் நான் அங்கேயும் நடக்கும். வேதனைக்கு மேல் வேதனை கொடுப்போம். காரணம் இமா கானூ யுஃப்சிதூன், அவர்கள் செய்த குழப்பத்தின் காரணமா, ஃபசாதின் காரணமா என்று சொல்லிட்டு அல்லாஹ் அடுக்கிறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபி அவர்களே ஆது கூட்டத்தை பார்க்கவில்லையா? இரமராத்தில் இமாத், ஆது கூட்டத்தில் தான் இரம் என்ற வாசிகள், அது ஒரு கபீலா, அது ஒரு குடும்பத்தாருக்கு பேரு, அது ஒரு சமுதாயத்துக்கு பேரு. இரம் ராத்தில் இமாத், தூண்கள் உடைய என்று சொன்னால் பலசாலிகள் என்று பொருள்.
பலசாலினா அல்லதி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், உலகத்திலே அவர்களை போன்று சக்திமான்களை, பலசாலிகளை, வீரமிக்கவர்களை நான் படைத்ததே இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே பறைசாட்டுகிறான். ஆனா அவர்களை தொடர்ந்து அல்லாஹ் தொடர்ச்சியாக தான் சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஃபஜ்ர் நினைக்கிறேன். வசமூத அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத், மலைகளை குடைந்து, சமூது கூட்டம் அது ஆது கூட்டம், இது சமூது கூட்டம், மலைகளை குடைந்து வாழ்ந்தார்கள். அவ்வளவு பெரிய சக்தி உள்ளவர்கள் சமூது கூட்டம் இருந்தார்கள். ஆது கூட்டம் அதை விட பலசாலியா இருந்தார்கள். ஏன்? ஓ ஃபிரௌன் தில் அவுதாத், அதுபோல ஃபிரௌன் கூட்டம் இருக்கிறது, சரியான பலசாலிகளாக வீரமிக்க கூட்டங்களா இருந்தது. இவர்கள்லாம் என்ன செய்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், அல்லதீன தகவு ஃபில் பிலாத், எல்லா ஊர்லயும் அட்டகாசம் பண்ணாங்க. ஃபாக்ஸரு ஃபியல் ஃபசாத், இதான் நமக்கு தலைப்பு. ஃபாக்ஸரு ஃபியல் ஃபசாத், கடுமையான குழப்பம் செஞ்சாங்க. அதிகம் அக்சருனா அதிகமாக குழப்பம் செஞ்சாங்க. அவங்க ஊர்ல எந்தெந்த ஊர்ல வாழ்ந்தாங்களோ பயங்கரமான குழப்பம் செஞ்சாங்க. அதிகாரம் இருக்கிறதுனால, ஜப்பாரியத்து இருக்கிறதுனால, ஆதிக்கம் இருக்கிறதுனால, அடக்கி ஆளுறது இருக்கிறதுனால, அரசியல் பலம் இருக்கிறதுனால செஞ்சாங்க. மன்னர்களாக இருந்தனால செஞ்சாங்க. இன்னைக்கு இந்தியாவில் உள்துறை மந்திரியும் பிரதமரும் அதை தான் செஞ்சு கொண்டு இருக்கானோ. எனவே அல்லாஹ் என்ன செஞ்சு சொல்றான், ரிசல்ட் நதீஜா என்ன? ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப், அதாப் என்ற சாட்டையை சுழட்டி சுழட்டி அடிச்சோம். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான். நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது, நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது என்று சொன்னால் கீழ்த்தரமான செயல்களை செய்யும் பொழுது எந்த மனம்தான் புண்படாமல் இருக்கும். எனவே அருமைக்குரியவர்களே, இஸ்லாம் அருமையான மார்க்கம், இஸ்லாம் தட்டி கேட்க மார்க்கம், இஸ்லாம் ஃபசாதுக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் ஷர்ருக்கு தீங்குக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் இடையூறுக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் கிபரு பெருமைக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் தஜப்புர் அடக்கியாளர்கள் அவர்களுக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாம் அதாவது தீயவர்களுக்கு எதிரான மார்க்கம் என்று குர்ஆன் பட்டியலிடும். இன்னைக்கு ஃபசாதில் எதெல்லாம் கொண்டு வராங்கன்னு சொன்னா, பொருளாதாரத்தை வச்சு ஆட்டம் போடுறாங்களே, அக்கிரமம் செய்கிறாங்களே, அநியாயம் செய்கிறாங்களே, அட்டகாசம் செய்கிறாங்களே, வரவு மீறுகிறார்களே, இவைகள்லாம் ஃபசாதும் கபீர் என்று சொல்லி காட்டு. பெரிய ஃபசாது, உலகத்தில் பெரிய குழப்பம் என்று சொல்லி காட்டு. அதற்கு முத்தாய் பார்த்தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு உதாரணத்தை சொல்வான். இன்ன காரூனே, காரூன் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தில் உள்ளவன். கானமின் கோவி மூசா என்று அல்லாஹ் ஆரம்பிப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தில் இருந்தான். அவன் என்ன செஞ்சான்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தில் அவன் என்ன செஞ்சான்னா, அல்லாஹ் செல்வத்தை ரொம்ப கொடுத்தான், அவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த அளவு கொடுத்தான். கொடுத்துட்டு செல்வத்தை கொண்டு ஆட்டம் போட்டான். இன்னைக்கும் செல்வந்தராக புது பணக்கார ஆன உடனேயே தலகால் தெரியாம இன்னைக்கு ஆடக்கூடியவர்களாம் பார்க்கணும். நம்ம சொல்லுவாங்கல்ல, அர்ப்பனுக்கு வாழ் வந்தால் அத்தராத்திர கொடை பிடிப்பான்னு சொன்ன கதையை தான். கஷ்டப்பட்டு வந்தாங்களாம். ஆனா இன்னைக்கு அக்கிரமமான காரியத்தில், அனாவசியமான காரியத்தில் ஒன்னே ஒன்று தான் சொல்லலை, சொல்ற அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. ஃபிரௌன் சொன்னான்ல, ஆனா ரப்பக்கும் ஆகலா, நான் தான் உயர்ந்த இறைவன் சொன்னான்ல, அது மட்டும் தான் சொல்லல, மன்னா குடைவல்ல சொல்றான். இப்படியாப்பட்டவங்களை பார்த்து வர இஸ்லாம் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, முஃப்சித் என்று சொல்லி காட்டுது. அதுக்கு தான் காரூனை காட்டுறான். காரூனுக்கு இல்லாத பணமா நமக்கு வந்துட போகுது. அந்த அளவுக்கு செல்வம் மிக்கவன் பணத்தை வச்சு அட்டகாசம் போட்டான். அல்லாஹ் சொன்னா, வபுத்தகி ஃபீமா ஆத்தா கர்லா உத்தாரல் ஆஹிரா, உனக்கு செல்வத்தை தந்திருக்கேன், இதை வச்சு நீ என்ன செய்ய, ஆகிரத்தை வந்து விலைக்கு வாங்கிடலாம், ஆகிரத்தை இதை கொண்டு போய் வாங்க முடியும். ஒலா தன்ச நசீபக மின துன்யா, துன்யால ஒரு பங்கு தந்திருக்கிறேன், அதை மறக்காதப்பா என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். வாஹசின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலைக், அல்லாஹ் உனக்கு எப்படி உபகாரம் செஞ்சானோ அது போல ஏழை எளியவர்களுக்கு சதகாக்களை நீ நிறைய அள்ளி கொடு அப்படின்னு அல்லாஹ் யாரை பார்த்து சொன்னா? காரூனை பார்த்து சொன்னான். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், ஒலா தபகில் ஃபசாத ஃபில் அர்தி, பூமியில நீ வந்து என்ன செய்யாத, ஃபசாத் செய்யாத, குழப்பம் செய்யாத என்ற வல்ல ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு, இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்சிதீன், நிச்சயமாக ஃபசாது செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டேன் என்று அல்லாஹ் அன்றைக்கு காரூனுக்கு சொல்லியது இன்னைக்கு இருக்க எல்லா காரூனுக்கும் பொருந்தும். யார் யாரெல்லாம் இப்படி வந்து முஸ்லீம்களா இருந்து கொண்டு பணத்தை வச்சு அட்டகாசம் பண்ணுகிறார்களோ, ஆணவமா இருக்கிறார்களோ, தஜப்புரியரா இருக்கிறார்களோ, பெருமைக்குரிய ஆடை யாருக்கு சொந்தம்? அல் கிப்ரியா ஒரு இதாயி, பெருமை என்னுடைய ஆடை, யார் என்னோடு போட்டி போடுகிறானோ அமுக்கி பிடிப்பேன். ஃபிரௌனை பிடிக்காத புடியா, காரூனை பிடிக்காத புடியா, சமூக கூட்டத்தை பிடிக்காத புடியா, ஆது கூட்டத்தை பிடிக்காத புடியா என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே தட்டி எழுப்பி கேட்கிறான். எனவே ஃபசாத் என்பது இந்த மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஃபசாதும் நாளை மறுமையிலே நரகத்துக்கு இழுத்து செல்லும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கோர ஆபத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பான என கூறி முதல்வரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹாபி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத், தில்க الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அந்த வீடு மறுமையுடைய வீடு, சொர்க்கம் வீடு, ஃபிர்தௌஸ் என்ன வீடு யாருக்கு வச்சிருக்கான்னு சொன்னான்னா, பூமியில பெருமையாக வாழ மாட்டாங்க. எவ்வளவுதான் செல்வம், செழிப்பு, செல்வாக்கு, மகிழ்ச்சி, சந்தோஷங்கள், பதவி, பட்டங்கள் என்னதான் இருந்தாலும் கூட அவர்கள் பூமியில அகந்தையாக, ஆணவமாக, மமதையாக, பெருமையாக வாழ மாட்டார்கள். ஒலா ஃபசாதன், குழப்பத்தை என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அந்த வீடு மறுமையில இவர்களுக்கு தான் இருக்குது. வல்லாகுவத்தில் முத்தகீன், இறுதியாக இறைச்சமானுக்கு தான் அந்த வீடு கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான்.
அடுத்து பூமியில ஃபசாத் செய்வர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அந்த துசிது ஃபில் அர்தி, நீங்கள் பூமியில ஃபசாத் செய்கிறீர்களா உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே நாம் இந்த ஃபசாதிலிருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டும், நம்ம குடும்பத்தாரை பாதுகாக்க வேண்டும். மட்டுமல்லாமல் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல பெருமையாக பேசி காட்டுகிறான். உலு பகியத்தின், உலு பகியத்தின் அறிவுடையவர்கள், சிந்தனை உடையவர்கள், ஆற்றல் உடையவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள் இந்த துனியால இருக்கிறார்கள் என்று அல்லாஹ், இப்படி இருக்கக்கூடாதா இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இன்னஹவும் அனில் ஃபசாத், அவர் எதை தடுப்பாங்களா? ஃபசாதை தடுப்பார்களாம். ஃபசாதை தடுக்க போய் தான் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்குது, என்ன சுடுகாடாக இருக்குது. ஃபில் அர்தி பூமியிலே ஃபசாத் தடுப்பார்கள். இல்லா கலீலன் மீன், கொஞ்சம் பேர் தான் தடுப்பாங்களாம். அப்படிப்பட்ட கூட்டத்தை அல்லாஹ் என்ஜைனா வெற்றியாக்கிடுவானா அல்லாஹ். அதனால அந்த கூட்டத்தை நம்ம இருக்கணும். ஃபசாது நாமளும் செய்யக்கூடாது. பிறகு செய்தால் நம்ம தட்டி கேட்கணும். தட்டி கேட்டால் எனக்கு என்ன நடக்குது, பெரிய ஆபத்து நடக்குது, நம்மளே கூட செஞ்சோம்னு நினைச்சாங்க கூட அது சைதில் போய் முடியுது. ஆனால் ஃபசாது எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கே தட்டி கேட்டால்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு இறங்கும். மட்டுமல்லாமல் இந்த துனியா சீராகவும் செம்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு தகுதியுடைய பூமியாகவும் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நாம் யாவருக்கும் தந்தருள்வான என கூறி என்னுடைய ஹுத்பா உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.